ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் இங்கிலாந்து இந்த இரண்டு அணிகளுக்கு இடையே பார்த்தீங்கன்னா தற்போது ஜனவரி 22ஆம் தேதி முதல் 5 போட்டியில் கொண்ட T20 தொடர் மற்றும் 3 போட்டியில் கொண்ட ஒரு நாள் தொடர் வந்து நடக்க இருக்குது. இதற்காக தற்போது இந்திய அணி பார்த்தீங்கன்னா T20 தொடருக்கான அணியை தற்போது அறிவிச்சிருக்காங்க. இதில் நடந்திருக்கக்கூடிய இரண்டு முக்கியமான மாற்றங்கள் பார்த்தீங்கன்னா தற்போது தமிழக ரசிகர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுலேயும் குறிப்பாக தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் தன்னுடைய தலைமை பயிற்சியாளர் பொறுப்பை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக இந்த ஒரு அதிரடியான முடிவை எடுத்திருக்காங்க. இதற்கு ஒரு நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். கௌதம் கம்பீர் அவர்கள் இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றதற்கு பிறகு இலங்கை அணிக்கு எதிராக T20 தொடரை 2-0 அப்படின்ற கணக்கில் இந்திய அணி இழந்தாங்க. அதற்கு பிறகு நியூசிலாந்து அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரை 0-3 அப்படின்ற கணக்கில் நியூசிலாந்து அணிக்கிட்ட சொந்த மண்ணிலேயே பார்த்தீங்கன்னா இந்தியா தோற்றது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை கிளப்புச்சு. தற்போது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரையும் 3-1 அப்படின்ற கணக்கில் தற்போது இந்திய அணி தோல்வியை தழுவியதும் தற்போது பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு அடுத்தடுத்த போட்டிகளுக்கு யார் கேப்டனாக இருப்பாங்க, அதே போல் தலைமை பயிற்சியாளர் பொறுப்பில் கௌதம் கம்பீர் நீடிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி தற்போது எழுந்திருக்கு. ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான தொடர் முடிஞ்சதுக்கப்புறம் கௌதம் கம்பீர் அவர்கள் இந்திய வீரர்கள்கிட்ட ட்ரெஸ்ஸிங் ரூமில் ரொம்பவே காட்டமாக பேசினாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி பெரிய பரபரப்பை ஏற்படுத்துச்சு. இதன் காரணத்தினால கடைசி போட்டியில் பார்த்தீங்கன்னா rohit sharma அவர்கள் கேப்டன் பொறுப்பில் இருந்து நீக்கப்பட்டு பும்ரா அவர்களிடம் கேப்டன் பொறுப்பு கொடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இதனால் அடுத்தடுத்து நடக்க இருக்கக்கூடிய தொடர்களுக்கு இந்திய வீரர்களை தேர்வு செய்வதில் தற்போது கௌதம் கம்பீர் அதிகமான கவனத்தை செலுத்தி கொண்டிருக்காங்க. அதன்படி தற்போது இங்கிலாந்து அணிக்கு எதிராக தற்போது இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடர், 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடரில் விளையாட இருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா virat kohli, rohit sharma, ஜஸ்பிரித் பும்ரா போன்ற சீனியர் வீரர்களுக்கு தற்போது ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. இதனால் இளம் வீரர்கள் அடங்கிய அணியோடு தற்போது இந்தியா இங்கிலாந்து அணிக்கு எதிரான தொடரை எதிர்கொள்ள இருக்காங்க. அது மட்டுமல்லாது இதில் சிறப்பாக விளையாடக்கூடிய வீரர்களை மட்டுமே பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஸ் டிராபிக்கும் தற்போது எடுத்துகிட்டு போக போகிறாங்களாம். அதன்படி தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள இந்திய அணியில் பார்த்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ் தான் T20 அணிக்கு கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல் இளம் வீரரான அபிஷேக் சர்மா அவர்கள் தற்போது காயத்தினால் இந்த தொடரில் விளையாடுவது தற்போது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அவங்களுக்கு பதிலாக தற்போது ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இந்த தொடரில் இடம் பிடிக்கிறாங்க. அதற்கு பிறகு சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங், திலக் வர்மா, ஜிதேஷ் சர்மா, hardik pandya, அக்ஷர் பட்டேல், ரமன்தீப் சிங், வருண் சக்கரவர்த்தி, ரவி பிஷ்னாய், ஹர்ஷ்தீப் சிங், ஆவேஷ் கான், யாஷ் தயால் மற்றும் தமிழக வீரரான நட்ராஜன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த ஸ்குவாடில் வந்து இடம் பிடிச்சிருக்காங்க. தற்போது ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் நடராஜன் இவங்க இரண்டு பேரும் நீண்ட நாட்களாக அணியில் இடம் பிடிப்பதற்கு போராடி கொண்டிருந்தாங்க. இந்த நிலைமையில கௌதம் கம்பீர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது இவங்க இரண்டு பேருக்கும் வாய்ப்பு கொடுத்திருப்பது தமிழக ரசிகர்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தியிருக்கு. நீண்ட நாட்களுக்கு பிறகு அணிக்குள் திரும்பும் இவங்க நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக இவங்க சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணிக்காக விளையாடுவதற்கு தேர்வு செய்யப்படுவாங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.